தாவரங்கள், விலங்குகள், பூச்சிகள், பறவைகள் மற்றும் மனிதர்கள் என அனைவரும் உயிர் வாழ்வதற்கு காற்று எவ்வளவு முக்கியமோ அதே போன்று நீரும் முக்கியம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இதனையே திருவள்ளுவர் அவர்கள் நீரின்றி அமையாது உலகு என்றார். அதனை சேமிக்கும் நீர் மேலாண்மையை பற்றி பேச வந்துள்ளேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது உண்ண உணவாக பயன்படும் நீரே உணவுப் பொருட்களை விளைவிப்பதற்கு அடிப்படையாக அமைகிறது என்கிறார். உலகம் செழிக்க அடிப்படையாய் விளங்குவது நீராகும். நீரானது புதுப்பிக்கத்தக்க ஆனால் வரையறுக்கப்பட்ட இயற்கை வளமாகும். இயற்கை நமக்கு அளித்துள்ள அற்புதங்களில் நீர் முதன்மை பெறுகின்றது. நமக்கு பசித்தால் சாப்பிடுவதற்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று விவசாயம் செழிப்பாக இருக்க நீர் அவசியம். நமது முன்னோர்கள் மழை பெய்யும் போது கிடைக்கும் நீரானது வீணாக கடலில் கலந்து வீணாக கூடாது என்பதற்காகவே குளம், ஆறு, ஏரி, குட்டை, ஊரணி மற்றும் அணைகள் கட்டி நீரை சேமித்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் நீர் மேலாண்மையை சிறப்பாக கையாண்டுள்ளனர். ஆனால் தற்போது நீரை பற்றி கவலைப்படாமல் கட்டிடங்கள் கட்டி ஏரி, குளங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் தான் நீரானது தனது பாதைகளான ஓடை, கால்வாய், ஆறு ஆகியவை அழிக்கப்படுவதால் மழை காலங்களில் வெள்ளமாகவும் பெருக்கெடுத்து கோடை காலங்களில் நீர் வறட்சி ஏற்படுத்தி மக்களை வதைக்கிறது. ஆகவே குளம், கால்வாய், ஓடை, ஆறு, ஏரி என அனைத்து வகை நீர் ஆதாரங்களையும் சரிவர பராமரிப்பதே சிறந்த நீர் மேலாண்மை ஆகும். மேலும் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆழ்துளை கிணறுகள் மூலமும் நீர் மேலாண்மையை சிறப்பாக செயல்படுத்தலாம். மேலும் வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை முறையாக பயன்படுத்த வேண்டும். பூமி வெப்பமடைவதை தடுக்க போதிய மரங்கள் நம்மிடம் இல்லை. அதனால் இப்போது உள்ளது போல் 3 மடங்கு மரங்கள் வளர்க்க வேண்டும். மரங்களும் நீர் ஆதாரங்களும் நிறைய இருக்கும்போது காற்றில் ஈரப்பதம் அதிகரிக்கும். ஈரப்பதம் அதிகமானால் மேகங்கள் கவரப்பட்டு மழை பொழியும். சுற்றுச்சூழல் ஆர்வங்களின் கருத்துப்படி மூன்றாம் உலகப் போர் தண்ணீருக்காகத்தான் இருக்கும் என்று கூறியுள்ளனர். இதனை கருத்து கொண்டே வளர்ந்த நாடுகள் யாவும் தங்கள் நீர் ஆதாரங்களை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு தங்கள் தேவைகள் அனைத்தையும் இறக்குமதி செய்து கொள்கின்றன. அடுத்த தலைமுறைக்கு நாம் தர வேண்டிய மிகப்பெரிய சொத்து தண்ணீர். தண்ணீரை சிக்கனமாய் பயன்படுத்துவோம். மழை நீரை சேகரிப்போம். மழை நீரை சேகரிப்போம். மழை நீரை சேகரிப்போம். மரங்களும் நீர் ஆதாரங்களும். வீட்டுக்கு ஒரு மரம் நடுவோம். மழை நீரை தண்ணீரை சேமித்து எதிர்கால சந்ததியின் கண்ணீரை துடைப்போம். நீர் மேலாண்மையை சிறப்பாக மேற்கொள்வோம். நிறைவான வாழ்வை வாழ்வோம். நன்றி.